நல்லா நான் கலரி விட்டு, ஓகேவா, இப்போ தட்டு போட்டு மூடிட்டு டம் போட போகிறேன். பாருங்க, ஃபுல்லாக மூடி மேலே ஒரு குக்கரில் தண்ணி பிடிச்சி டம் போட்டிருக்கேன், வெயிட் போட்டு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே வெந்த அப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ விட்டு திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், பிரியாணி நல்லா வெந்துடுச்சு, அரிசியும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு கலரி விட்டு காட்டுறேன். பாருங்கள், கலரி விட்டு காட்டுறேன். பிரியாணி நல்லாவே குக் ஆகிருக்கு. ஓகே வியூவர்ஸ், இதே மாதிரி நீங்கள் வெஜிடபிள் பிரியாணி பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா வெஜிடபிள் பிரியாணி பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு சின்ன லெமன் எடுத்திருக்கேன், பச்சை மிளகா ஒரு நாலு எடுத்திருக்கேன், பீன்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், கேரட் ஒன்று எடுத்திருக்கேன், ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரக ஜம்பா அரிசியில் தான் பண்ண போகிறோம் பிரியாணி. ஜீரக ஜம்பா அரிசி நான் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த கிளாஸில் மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ அடுத்து நான் என்ன பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் அப்படியே கோடு கிழிச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை வந்து நீட்டு வாக்கில் அப்படியே நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸும் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கேரட்டும் கட் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அரிசி வந்து நம்ம கட் பண்ணும் போது ஊற வச்சோம். இப்போ நல்லா ஊறி இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. அப்புறம் கொத்தமல்லி, புதினா இது ரெண்டுமே நான் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு சின்ன டபரா வச்சுட்டு நான் இப்போ எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். இப்போ நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ பட்டை, லவங்கம், இலை, ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர், இதை நான் வந்து இந்த எண்ணெய் நெய்யில் எண்ணெயில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன்.
நான் உப்பு ஆட் பண்ணி இப்போ நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கின உடனே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ரெண்டுத்தையுமே நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டு இன்னும் நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வதக்கியாச்சு நல்லா. இப்போ நான் கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணிக்கிறேன். புதினா கொத்தமல்லி போட்டு இப்போ நல்லா இன்னும் நல்லா வதக்க போகிறேன். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து பச்சை பட்டாணி, மஷ்ரூம் இதெல்லாம் போட்டாலும் நல்லா வரும். ஆனால் நான் இன்றைக்கி இந்த ஒரு மூணு காயை வச்சு தான் வெஜிடபிள் பிரியாணி பண்ணிகிட்ருக்கேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கை போட்டு நல்லா கலரி விட்டுட்டேன். இப்போ வெறும் மிளகாத்தூளை மட்டும் ஆட் பண்ணி இப்போ நல்லா கலர போகிறேன். பாருங்கள், வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் ஃபுல்லாக நல்லா கலரி விட்டு காய்களை வேக வைக்க போகிறேன். மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் லெமனை பிழிஞ்சு விட்டுக்க போகிறேன். லெமன் போட்டு ஃபுல்லாக நல்லா கலரி விட்டுட்டேன். இப்போ நான் மேலே மூடி போட்டு மூடி ஒரு முக்கால் பதம் வேகிற அளவுக்கு விட போகிறேன். பாருங்கள், காய் எல்லாமே முக்கால் பதம் வெந்துடுச்சு. இப்போ நான் அரிசியில் ஊற வச்ச தண்ணியில் நாலரை டம்ளர் எடுத்து இதில் ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், ஊற வச்சுருந்த அரிசியிலேருந்து அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு நாலரை டம்ளர் அளந்து ஊற்றியிருக்கேன். இப்போ இதை எடுத்து நான் அந்த வெங்காயம் தக்காளி வதங்கினத்தோடு இதில் ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், அந்த நாலரை டம்ளர் தண்ணி அளந்து வச்சதை இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கிட்டோம். பாருங்கள், தண்ணியை விட் விட்டு நம்ம இப்போ ஃபுல்லாக நல்லா கலந்தாச்சு. இப்போ ஐ சிம் ஐயில் வச்சு ஸ்டவ்வை நல்லா தண்ணி கொதி வந்த உடனே சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ ரைஸை போட போகிறோம். கொதி வரும் பொழுது உப்பு காரம் பார்த்து உங்களுக்கு வேணுன்ற அளவு காரமும் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கனால இப்போ நான் காரத்தை லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நான் உப்பு காரம் பார்த்தாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ நான் அரிசியை இதில் போட போகிறேன். அரிசியை போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. ஓகேவா? இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் மூடி வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா எடுத்து திரும்பவும் கலந்து விட்டு ஒரு டென் மினிட்ஸ் தம் போடுவேன். பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம்.
திறந்து தண்ணி கொஞ்சம் நல்லா வத்திடுச்சு. இப்போ நல்லா கலரி விட்டுட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம டம்மு போட போகிறோம், சரிங்களா? இப்போ.